Hi guys, welcome to simply chumma. நான் தான் உங்கள் கண்மணி கவியரசன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் போட்ட புளிக்குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் டிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து அரை கிலோ அளவுக்கு மொச்சக்கொட்டை வாங்கி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 6 கத்திரிக்காய் வந்து இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் வந்து இந்த பேனலில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து மசாலா நம்ம அரைச்சி எடுத்துக்கிறதுக்கு வேண்டி இப்போ நம்ம செய்ய போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பூண்டு வந்து ஒரு 7-8 பல்லு பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 4 பெரிய வெங்காயம் வந்து எடுத்து சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து நான் இந்த எண்ணெயில் ஆட் பண்ணிக்கிறேன். இது லைட்டாக ஒரு 2 மினிட்ஸ் வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து தக்காளி வந்து ஒரு 4 தக்காளி வந்து எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டாக கட் பண்ணி இதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் தக்காளியை முழு தக்காளியாக போட்டிங்கன்னா நடுவில் உள்ளே வந்து வதங்காது. ஸோ அதனால் ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா வதங்கி அந்த பச்சை வாசனை போயிருக்கும். ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வந்து வதங்கிடுச்சு. வெங்காயம் தக்காளி இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி விட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா மெதிஞ்சிருக்கு. இது கூடவே வந்து அதை மசாலா ஆறுறதுக்குள்ளே புளியை வந்து கொஞ்சமாக எடுத்து தண்ணியில் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு புளி எடுத்திருக்கேன் இன்றைக்கி அரை கிலோ மொச்சக்கொட்டை செய்கிறதுக்கு. கத்திரிக்காய் வந்து நீட்டை வாக்கில் கட் பண்ணி நான் எல்லா கத்திரிக்காயும் தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இந்த சைஸ் வந்து பருப்பு வேகிறதுக்கும் கத்திரிக்காய் வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால இந்த சைஸில் நம்ம எடுத்துக்கலாம். கத்திரிக்காயுமே நான் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மசாலா வந்து ஆறிடுச்சு. அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. இன்னொரு பேனலில் நல்லெண்ணெய் வந்து நான் தேவையான அளவு விட்டுக்கிறேன். நீங்கள் ஸ்பூனில் விடுறதா இருந்தால் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கோங்க. கடுகு வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது கூடவே சீரகம் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் ஒரு சின்ன டேபிள் ஸ்பூனில் சின்னதாக கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை 2 லீஃப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டு பச்சை மிளகா 2 அதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் எடுத்து வச்சுருந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளியை வந்து 4ஆக கட் பண்ணி எடுத்து இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் எடுத்து வச்சுருந்த மொச்சக்கொட்டையை அதில் ஆட் பண்ணிக்கலாம்.
லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நாம் கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவையும் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த புளிக்குழம்புக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இந்த பேனலில் நான் கொட்டிக்கிறேன். ஃபைனலி பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதித்து வந்துருச்சு. இது கூடவே மிக்சி ஜாரில் இருக்க மசாலாவையும் தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கலாம். மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கும், மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கும், மஞ்சத்தூள் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். கல் உப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. புளி வந்து ஊற வச்சு எடுத்து வச்சிருந்த புளியை நான் கரைச்சி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு வந்து புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் காய் வந்து 50 to 70% வெந்த வாட்டி புளியை வந்து ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் குழம்பு கெட்டியாயிடுச்சு, பட் வந்து வேகலை கொட்டை. ஸோ அதுக்காக நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து ஒரு கால் சொம்பு அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கிறேன். ஃபைனலி பாருங்கள், சூப்பரான குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது கூடவே கொத்தமல்லி இலையை தூவி விட்டு எடுத்துடலாம். நம்மளோட சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.